இந்த இனோவா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஓனர் வந்து இரண்டு ஓனரு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலும் கரண்டில் இருக்குது. இன்ஜின் அடிப்படாத பக்காவாக இருக்கும். பாடிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தெளிவான பாடி, இன்ஜின் பக்கா கண்டிஷனு. அது இல்லாமல் உள்ள ஃபுல் ஃபோட்டோஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், ஃபுல் ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பிச்சி விட்றேன். மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துருவார். ஆர்சி ஓனர் வண்டி தான். ஐடியா இருக்கிறீங்க கால் பண்ணுங்கள். G model two point five G model தான். ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனரு, இருபத்தெட்டு வரலும் கரண்டில் இருக்குது. ஆர்சி ஓனர் வண்டி தான். இந்த ரேட்டுக்கு ஒரு இனோவா கிடைக்கிறது ரொம்ப சிரமம். தேவை உள்ளவர்கள் கால் பண்ணுங்கள். Triple nine triple four three zero three.